அவரிடம் ஒருதலை சார்பு கிடையாது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவரிடம் ஒருதலை சார்பு என்பதே கிடையாது. ஒரு பக்கமா சார்ந்து பேசுவது, ஒரு பக்கமா செவி கொடுப்பது, ஒரு சாரை மட்டும் அரவணைத்துக் கொள்வது, ஒரு சாராருக்கு மட்டும் நன்மை செய்வது, ஒரு சாரை ஒதுக்கு என்ற மனித சிந்தையுடைய அந்த நிலைப்பாடு, மனித எண்ணம், மனித குணம் கடவுளிடத்தில் கிடையாது. அங்கே வாசிக்கிறோம், சீராக்கில் வாசிக்கின்ற பொழுது 35ஆம் அதிகாரத்தில் 12 முதல் வாசிக்கின்ற பொழுது, அவர் ஏழைகளுக்கு எதிராக எவரையும் ஒருதலை சார்பாக இருக்க மாட்டார், தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார். அவர் தீங்கிழைச்சிட்டான்னு சொல்ல நிராகரிக்கிறதுல என்ன போட்டிருக்கு? தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டையும் அவர் கேட்பார். கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணிக்க மாட்டார். தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை அவர் கைவிட மாட்டார். ஆண்டவரின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். அவருடைய மன்றாட்டு மொழிகளை யாரெல்லாம் ஆண்டவர் விருப்பத்துக்கு ஏற்ப வாழ்றாங்களோ அவருடைய மன்றாட்டு மேகத்தை ஊடுருவி செல்லும். உன்னத இறைவனை சந்திக்கு வரும் வரை அவர்கள் தங்களுடைய நற்பயிற்சியில் தளர்ச்சியே அடைவதில்லை. ஏனெனில் அவர் நீதிமான்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறார், தன் தீர்ப்பை செயல்படுத்துகிறார். ஒருதலை சார்பு என்பது கடவுளிடத்தில் இல்லை. ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். இங்க பார்த்தீங்கன்னா வாசிக்கப்பட்டதுல நிறைய நன்மைகள், யாரு கடவுளின் விருப்பத்துக்கு ஏற்ப நடந்தார்களோ அவர்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது. ஆனாலும் சில வேளையிலே தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டையும் ஆண்டவர் கேட்கிறார். இவங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு ஒரு சாராரை ஒதுக்குறது இல்லை. நல்லோர் மீதும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க செய்கிறார். இது ஒன்றே போதும். ஆண்டவர் ஒருதலை சார்பு என்பது உடையவர் அல்ல. எல்லோரையும் நேசிக்கிறார், எல்லோரையும் அரவணைக்கிறார், எல்லோரையும் அன்பு செய்கிறார், எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கிறார், எல்லோரையும் அழைக்கிறார், எல்லோரையும் மன்னிக்கிறார். தன்னுடைய பாடுகளின் நிமித்தம் உண்டான அந்த வாழ்வை எல்லோருக்கும் கொடுக்க விரும்புகிறார். ஆனால் மனிதர்கள் தான் அதை பெற்றுக்கொள்ள முன்வருவதில்லை. ஆகவே கடவுள் எல்லோருக்கும் எல்லோமானவர். நாம் அவருக்கு சொந்தமானவராய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.